வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகின்றேன். இன்று ஒரு ஜோதிடர் தகவல். யாருமே ஏழையாக பிறக்க விரும்புவதில்லை. எல்லோருமே பணக்காரராகத்தான் பிறக்க விரும்புகிறார்கள். யாருமே இருந்த சொத்தை அல்லது சம்பாதித்த சொத்தை இழக்க விரும்புவதும் இல்லை. ஆனால் கர்மா, முன்ஜென்ம கர்மா, முன்ஜென்ம வினை பயன் சிலர் ஏழையாக பிறக்கிறார்கள். சிலர் ஏழையாக பிறந்தாலும் கூட பிற்காலத்திலே சம்பாதித்து பணக்காரராகிறார்கள், செல்வந்தர்களாகிறார்கள். ஆனால் சிலர் ஏழையாகவே பிறந்து இருக்கின்ற சொத்தையும் இழந்து தவிக்கிறார்கள். அவ்வாறு ஏழையாகவும் பிறந்து சொத்தையும் இழக்கின்ற அமைப்பு அவருடைய முன்ஜென்ம கர்மாவாகும். ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதியும் கடன், தொல்லை, நோய், பகை ஆகியவற்றை உண்டாக்கக்கூடிய ஆறாம் இடத்திற்கு அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நோயினால், கடன் தொல்லையினால், பகையினால் இருக்கின்ற ஏழையாக பிறந்தும் கூட மேலும் இருக்கின்ற சொத்தையும் இழக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியாக செவ்வாய் பகவானும் ஆறுக்குடைய புதன் பகவான் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் ஏழையாக பிறந்திருப்பார், இருக்கின்ற இருக்கிற சொத்தையும் இழந்துருவார். அது மாதிரி ரிஷபம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியும் சுக்கிர பகவானே, ஆறுக்குடையவனும் சுக்கிர பகவானே. ஆகையினாலே அந்த ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தால் ஒழிய, அல்லது ரிஷப லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் ஒழிய, பொதுவாகவே அவருக்கு சொத்து சேர்ந்தும் இழக்க வேண்டிய அவசியங்கள் ஏற்பட்டு விடலாம், அவன் சுக்கிர பகவான் ஆறுக்குடையவன் என்பதனாலே. அது மாதிரி மிதுனம் மிதுனம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்திலே லக்னாதிபதி புத பகவான், ஆறுக்குடையவன் செவ்வாய் பகவான். ஆகவே அந்த புத பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் ஏழையாக பிறக்க வாய்ப்பு உண்டு, இருக்கின்ற சொத்தையும் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி கடகம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த கடகம் லக்னத்திற்கு லக்னாதிபதியாகிய சந்திர பகவானும் ஆறுக்குடையவனாகிய குரு பகவான் ஒன்றா சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் ஏழையாக பிறந்திருப்பார். மேலும் இருக்கின்ற சொத்தையும் அவர் இழக்க வேண்டியது வரும். கடகம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் சந்திரனும் குருவும் ஒன்றா சேர்ந்திருந்தா. அது மாதிரி சிம்மம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த சிம்மம் லக்னத்திற்கு லக்னாதிபதியாகிய சூரிய பகவான், ஆறாம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சூரிய பகவானும் அந்த சனி பகவானும் ஒன்றா சேர்ந்து ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர் ஏழையாக பிறந்திருப்பார். மேலும் இருக்கிற சொத்தையும் இழக்க வேண்டியது வரலாம். இருக்கின்ற சொத்தை காப்பாற்ற வேண்டிய காப்பாற்றுவதற்கு முடியாமல் போகலாம். அது மாதிரி கன்னி லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதி புத பகவான், அந்த கன்னி லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் புதனும் சனியும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அவர் ஏழையாக பிறக்க வாய்ப்பு இருக்குது, பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் அவர்கிட்ட இருக்கிற சொத்தையும் அவர் இழக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். அது மாதிரி துலாம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த துலாம் லக்னத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், அந்த துலாம் லக்னத்திற்கு ஆறுக்குடிய அதி அதிபதி குரு பகவான். ஆகவே துலாம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரனும் குரு ஒன்றா சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஏழையாக பிறக்க வாய்ப்பு இருக்குது, பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இருக்கிற சொத்தையும் இழக்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது, அவருக்கு ஏற்படக்கூடிய வரக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து. அது மாதிரி விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஆறு கூடியவனும் செவ்வாய் பகவான். ஆகவே அந்த விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த வீட்டில் இருந்தாலும் அவர் ஏழையாக பிறந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த செவ்வாய் பகவானை குரு பார்த்ததா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் இருக்கிற சொத்தை இழக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த செவ்வாயை அந்த குரு பகவான் பார்த்து விட்டால் அந்த மாதிரி வாய்ப்புகள் வராது. அது மாதிரி தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான், ஆறாம் இடமாகிய ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியாகிய குரு பகவானும் ஆறுக்குடிய சனி பகவானும் ஒன்றா சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அதே சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறாரு. ஆகையினால அவர் லாபாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால லாபத்தையும் கொடுக்க வேண்டியது வரலாம். ஏழையாக பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. சம்பாதிச்ச சொத்தை இருக்கிற சொத்தை இழக்க வேண்டிய சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம்.
அது மாதிரி மகரம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த மகரம் லக்னத்திற்கு அதிபதி சனி பகவான், அந்த மகரம் லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே மகரம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த லக்னாதிபதியாகிய சனி பகவானும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் ஒன்றா சேர்ந்திருந்தா அவர் ஏழையாக பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது, இருக்கிற சொத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே புத பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு ஒன்பது குடைவனும் அவங்க அவர் சம்பாத்தி சம்பாத்தியம் வாய்ப்பு சேர்த்து ப கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிச்ச சேர்த்து வைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அந்த சம்பாதித்த சொத்தை இழக்க வேண்டிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம் அவருக்கு வரக்கூடிய தசாபுதியை பொறுத்து. அது மாதிரி கும்பம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த கும்பம் லக்னத்திற்கு அதிபதி சனி பகவான், அந்த கும்பம் லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதி ச சந்திர பகவான். ஆகவே கும்பம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஏழையாக பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இருக்கிற சொத்தை இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி மீனம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் அந்த மீனம் லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு பகவான், லக்னத்திற்கு ஆறுக்கு ஆறாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே மீனம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்தில் குருவும் சூரியனும் ஒன்றா சேர்ந்திருந்தா அந்த ஜாதகருக்கு ஏழையாக பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. சம்பாதிச்ச சொத்தை அல்லது இருக்கு இருக்கிற சொத்தை இழந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படியாக ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியும் ஒன்றா சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் ஏழையாக பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இருக்கிற சொத்தையோ அல்லது சம்பாதிச்ச சொத்தையோ இழக்க வேண்டிய சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம் அப்படிங்கிற ஜோதிட சாஸ்திர கருத்தை தகவலை சொல்ல கேட்டீங்க. நன்றி, வணக்கம்.